இன்றைய இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த அரசியல்ல அவங்களோட வாழ்க்கையை தொலைக்கிறாங்க. இது அவங்களுக்கு இது சரியா சரியான பாதையா? இதை பத்தி என்ன சொல்ல சொல்ல
அரசியல்ல வாழ்வை தொலைக்கிறாங்கன்ற வார்த்தைய வந்து சொல்றதுக்கு முதல்ல உங்களுக்கு கூச்சமா இல்லையாம்மா? இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன். அரசியல்ல வந்து வாழ்வை எப்படி தொலைக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அரசியல்ன்றது வந்து ஒவ்வொரு தனி மனிதனோட ஒரு கடமை இல்லையா? அரசியலை பத்தி அது எந்த மாதிரி பணம் சம்பாதிக்கிறக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஃபார்முலா நினைக்கிறீங்களா? அரசியல் அமைப்பு அப்படின்றது வந்து ஒரு சாதாரணமான இல்ல, ஒரு நாட்டை நிர்ணயிக்கிற ஒரு மிகப்பெரிய சக்தி, ஒரு மிகப்பெரிய ஒரு இனத்தை, ஒரு வரலாற, ஒரு வாழ்க்கைய, ஒரு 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 கம்பீரமான ஒரு மனிதனோட கடமைய அத்தனை வெளிப்படுத்துறக்கூடிய ஒரு கட்டுப்பாடான ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம் தான் அரசியல். இது ஒரு மனிதனோட வாழ்வாதாரத்தை செம்மைப்படுத்துறதுக்காக அதுக்கு ஒன்று உருவாக்கப்பட்டது அந்த அரசியல் அமைப்பு. ஒரு மனித இனத்தைய நமக்கு வந்து கூறு போட்ட வரலாறுலாம் கேள்விப்பட்டது இல்லையா? கொத்து கொத்தா இன்னைக்கு வந்து யுத்தத்துல செத்து மடிந்த ஆட்கள் எல்லாம் ஒழுங்குமுறைப்படுத்தி அவங்களுக்கு வாழ்ந்த வாழ்வாதாரத்தை வந்து அமைச்சு கொடுக்கறதுக்காகத்தான் பலதரப்பட்ட சட்டங்களை இயற்றி ஒரு அரசியலா நமக்கு வந்து இது வந்து எதிர்கட்சியாகவும் நேர்கட்சியாகவும் இதை வந்து உருவாக்கி ஆட்சியோட ஒரு நிர்வாக ஸ்தானத்துல வந்து ஒரே ஆளு வந்து நிர்வாகத்தை ஒழுங்குமுறைப்படுத்த முடியாதுன்றது கூட அதுக்கு ஒரு எதிர்கட்சியை உருவாக்கி அந்த எதிர்கட்சி மூலமா நம்மளோட வாழ்க்கையை வந்து செம்மைப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்தானத்துக்கு இன்றைய காலகட்டத்துல உள்ள இளைஞர்கள் மட்டும்தான் பயங்கர விழிப்புணர்வோட அவங்க வந்து முன்னாடி வர்றாங்க. அதனால வந்து இளைஞர்கள் வாழ்க்கை அரசியல்னால சீரழிதுண்டா அது மிகப்பெரிய ஒரு தவறான கேள்வி, தவறான கண்ணோட்டம். ஏன் நம்ம குடும்பத்துல இருக்க ஒரு பையன் வந்து அரசியல்ல நுழையிறான் அப்படின்றா தயவு செய்து தடை போடாதீங்க. உணர்வு பூர்வமான ஒரு ஒரு ஸ்தானம். ஏன்னா ரஷ்யா நாட்டுல வந்து பொதுவா ஒவ்வொரு இளைஞனும் இரண்டு வருடம் வந்து அவன் இராணுவத்துல போய் சேரணும்ன்றதுதான் அந்த ஒரு கட்டாயம். ஒரு நாட்டோட கட்டாயம் என்னன்னா படிப்பு முடித்த உடனே கண்டிப்பான முறையில இரண்டு வருட காலங்கள். இன்னைக்கு புதின் கூட இராணுவத்துல இருந்த ஆளுதான். மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை ஆண்டுகிட்டு இருக்க அந்த அரசனை ஒரு இராணுவத்துல இருந்து ஒரு பணியாளனா இருந்து வெளியே வந்த ஆளுதான். அப்ப அப்படியேப்பட்ட ஆளு வந்து நமக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை ஆளலையா? அப்ப ஒரு ஒரு மாணவன் ஒரு படிப்பை முடிச்சுட்டு அவன் அரசியலுக்கு போற பாதை சரியான பாதை தான். அவனோட உள்ளுணர்வு தேடல், அவனோட தேடல் ஜாஸ்தியாகுது. இந்த சமுதாயத்துக்கு நாம ஏதாவது செய்யலாமா, செய்ய முடியுமா, ஒரு விழிப்புணர்வை கொடுக்க முடியுமா, அத்தனையும் அரசியல்னால மட்டும்தான் முடியும். அப்படியாப்பட்ட ஒரு காலச்சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு நமது இளைஞர்கள் ரொம்ப முனைப்போட இருக்காங்கன்றதை நினைச்சு நாம பெருமைப்படணும். விவேகானந்தர் எதிர்பார்த்த அந்த இளைஞர்கள்லாம் இப்ப மேலும் மேலும் உருவாக தொடங்கிட்டாங்க.
அதனால வந்து அரசியல் வந்து ஒரு இளைஞர்களை வந்து அது சீரழிக்காதுன்றது தான் என்னோட ஒரு பார்வை, என்னோட கண்ணோட்டம். எந்த காரணத்தை கொண்டும் இளைஞர்கள்னால அரசியல் கெட்டு போகுது அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு தவறான கண்ணோட்டத்தை நம்ம வந்து பதிச்சு விட்டு போக வேண்டாம். நமக்கு ஏதோ ஒண்ணு கேள்வி கேட்க முடியுமே, கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுக்காக எதை வேணாலும் எந்த கோணத்துலனாலும் நம்ம கேட்க தொடங்கணும்டா. நாம கேட்கிற ஒவ்வொரு கேள்வியும் நம்மளை சுத்தி உள்ள அத்தனை பேரும் கேட்பான். இதே மாதிரியா வந்து இதுதான் வந்து பொதுவா ஒரு கதையா, இது கதை வரலாறாகும். அதனால வந்து இந்த உள்ள சமுதாயம் நல்ல நிலையில தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த இயக்கத்தை நாம வந்து பாழ்படுத்தாம நம்ம நல்ல நிலையில நம்மளோட கண்ணோட்டத்தை கொண்டு போனோம்டா நம்மளோட நாடும் நம்மளோட வீடும் சிறப்பானதாக அமையும்ன்றதுதான் என்னோட பதில்.